தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Maayakumar. Rajini சாரோட ஃபேன்ஸுக்கும் நம்ம லோக்கி இருக்கார்ல அவரோட ஃபேன்ஸுக்கும் பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சியில் போகலாம்.
ஹார்பர்ல இருந்து காணாம போன ரெண்டு கண்டெய்னர்ஸ் என்னாச்சு?
ஹார்பர்ல இருந்து காண போன ரெண்டு கண்டெய்னர்.
அந்த ரெண்டு கண்டெய்னர்ஸ்க்கு
அது ஏதோ பெரிய கண்டெய்னர்னு நினைக்கிறேன்.
கூலி ரிலீஸ் ஆச்சுன்னா நிறைய பிரச்சனை. 1 லட்சம் கண்டெய்னர் இருக்கு படத்துல.
எல்லா படங்களுக்கும் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஹைப் கிடச்சிடாது. ஆனால் லோக்கி படம்னாலும் சரி, Rajini சார் படம்னாலும் சரி, ஹைப் ஆட்டோமேட்டிக்காக கிரியேட் ஆகிடும். நீங்கள் தனியாக ப்ரொமோஷன் பெருசாக பண்ண வேணாம் அப்படி நிற்கும். கூலி படத்துக்கு ஹைப் பெருசாக அவங்க பண்ணல. நல்லா கவனிச்சு பார்த்துருப்பீங்க, பெருசாக ஹைப் பண்ணல. தக் லைஃப் படத்துக்கு பண்ண ப்ரொமோஷன் இருக்குல்ல, அதில் ஒரு 10% கூட கூலி படத்துக்கு இருக்காது. LCU connection படத்துக்கு இருக்குன்னு டேரக்டர் சொல்லவே இல்லை. இது ஒரு ஸ்டாண்டர்ட் மூவின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாப்புல. ஆனால் நம்ம பசங்க விடுவாங்களா? LCU தான் அடிச்சு சொல்லி ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. ஸோ LCU connection இல்லைன்னு சொல்லியும் படத்து மேலே எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக. ஐமேக்ஸ் ஸ்க்ரீன்ஸில் படம் வெளியாகலை. காரணம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், வார் 2 போட்ட வேலை இது. ஆவரேஜ் ட்ரெய்லர் கட்ஸ் மட்டும்தான். ஏன்னா நிறைய மொக்க படங்கள் பார்த்துருப்போம், ட்ரெய்லர் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் இந்த படம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பட் ட்ரெய்லர் ஓரளவுக்கு தான் இருந்துச்சு, ரொம்ப ஆகா ஓகோலாம் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ ஆவரேஜ் ட்ரெய்லர் கட்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் வார் 2ஓட கிளாஷ் வேறு நம்மளுக்கு இந்த கூலி படம். இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டியும் இந்த படம் 1000 கோடி ரூபாய் கன்ஃபார்ம் அடிச்சிடும் போல இருக்கே அப்படின்னு தமிழ் சினிமா ஆடியன்ஸ் எல்லாரும் பேசுகிறாங்கன்னா அதுதான் கூலி. இதை லோக்கி 1000 வரை சொல்லிட்டாப்ல. ஏங்க இது நம்பர்ஸ்லாம் பார்த்து என்னங்க, ப்ரொடியூசர் ஹாப்பினா நானும் ஹாப்பி இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை வச்சு ஒரு படத்தோட தரத்தை நிர்ணயிக்க முடியாதுல்ல. டிக்கெட் காசு இருக்குல்ல, அதுக்கு நான் நல்ல படம் கொடுக்கணும் இல்லையா, அதாங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவர் மெச்சூர்டாக சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில் அந்த 1000 கோடி ரூபாய் வார் இருக்குல்ல, இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவின் முதல் 1000 கோடி ரூபாய் வசூல் பண்ண படம்ன்ற பெருமையை கூலி பெறும்னு அவங்க நம்புறாங்க. நீங்கள் என்ன நம்புறீங்க? சரி ரைட்டு. ஸ்பெஷல் கேமியோ இந்த படத்தில் தீயா இருக்கும் அப்படின்னு தீயா செய்தி ஒன்று பரவிக்கிட்டு இருக்கு சோஷியல் மீடியா முழுக்க. ப்ரோ அமீர் கானை சொல்கிறீங்களா, அவர் தான் எக்ஸ்டாண்டட் கேமியோ தானே பண்ணுறாருன்னு பல பேர் கேட்கலாம். அமீர் கானை தாண்டி இன்னொரு கேரக்டர் இருக்குன்றாங்க. இதுவும் படக்குழு கன்ஃபார்ம் பண்ணல. ஆனால் ட்ரெய்லர் சார்ந்து பல பேர் அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்களே, அவங்க கேரண்டியாக சொல்கிறாங்க. அதில் இன்னொரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா, ட்ரெய்லரில் இந்த ஒரு ஃப்ரேம் பார்த்துருப்பீங்க, 2 ஹெலிகாப்டர் வந்து இறங்கும். அதில் ஒரு ஹெலிகாப்டர்லேருந்து அமீர் கான் வரா மாதிரியும் இன்னொரு ஹெலிகாப்டர்லேருந்து டாக்ஸ் வரா மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன தெரியுமா ஃபேன் தியரி முன் வைக்கிறாங்க, ஒரு ஹெலிகாப்டரில் அமீர் கானும் இன்னொரு ஹெலிகாப்டரில் Rolex வந்து எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு அது நடக்குமான்னு தெரியல. ஆனால் இது போல விஷயத்த பயங்கரமாக களைப்போட்டு ஹைப்பை இன்னும் பல மடங்கு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு படக்குழுக்கு ப்ரொமோஷன் வேலையே வேணாங்க, எல்லாத்தையும் ஃபேன்ஸ் மத்தியில் அவங்க பெருசாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது LCU தான் ப்ரோ, லோக்கியா சொன்னாலும் பரவாயில்ல, டேரக்டர் சொன்னாலும் பரவாயில்ல, இது LCU தான் அடிச்சு பேசுகிறாங்க. அதில் இந்த குரங்கு வீடியோ இப்போ செம ட்ரெண்டாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு குரங்கு அங்கேருந்து சைலண்ட்டாக அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும், பொறுமையாக நடந்து வந்துட்டு இருக்கும். இது எதை ரிசம்பிள் பண்ணுதுன்னா, நம்ம படம் பார்த்துருவோம் கூலியை, பார்த்து முடிச்சுட்டு அந்த எண்டு கிரெடிட்ஸ் ஓடிட்டு இருக்கோம்ல, அப்போ நம்ம அப்படியே எழுந்து வெளியே வந்துட்டு இருப்போம். அப்போ திடீர்னு இந்த LCU theme இருக்கு பாருங்க, மியூசிக்கு, அது தேட்டரில் ஒளிபரப்பப்பட்டு அப்படி இருக்கும். குட்டு குட்டு 18 பின்னாடி ஓடுவோம்ல, நினச்சேன் LCU தான் அப்படின்ட்டு. அந்த ஒரு மூமெண்ட்டை சித்தரிக்கிற மாதிரி தான் இந்த வீடியோ செம்ம ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ கொடுத்த தாக்கம் என்னவோ தெரியல, LCU சார்ந்த பல பேர் இன்னும் ஆழமாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் சில விஷயங்களே காரணமாக முன் வைக்கிறாங்க. இது நாம முந்தைய வீடியோக்கள் டீக்கோல சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அதோட ரிசம்பிள் தான், பட் அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்டாக கொண்டு போயிருக்காங்க. என்னன்னா, விக்ரம் படத்தில் ஒரு டைலாக் வரும். நம்ம விக்ரமே பேசுவாப்ல, அதான் கமல் சாரே பேசுவாப்ல, 30 வருஷம் அண்டர் கிரவுண்டில் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாப்ல. இந்த கூலி படத்தோட ட்ரெய்லர் இருக்குல்ல, அதில் சத்யராஜ் ஒரு டைலாக சொல்லுவாப்ல, 30 வருஷமா ஒருத்தனை ஆஃப்லைன்லேயே வச்சிருக்கேன் அப்படின்னு. புரியுதா? கமல் சார் சார்ந்த 30 வருஷம், Rajini சார் சார்ந்த 30 வருஷம். இதை கனெக்ட் பண்ணி நாயகன் மீண்டும் வரான், அந்த லைன் இவருக்கும் பொருந்தும் Rajini சாருக்கும். அந்த பாடல் வரி மட்டும் கூலி படத்தில் வந்துச்சுன்னா வேற லெவலில் இருக்குமேனு அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை லோக்கி யோசிச்சாரான்னு தெரில, ஆனால் நம்ம ஃபேன்ஸ் வேற மாதிரி இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கனெக்டா. இன்னொரு கனெக்ட் என்னன்னா, இந்த கைதி படத்தில் அடிக்கடி கண்டெய்னர்ஸை பற்றி பேசுவாங்க பாருங்க. அந்த 2 கண்டெய்னர்ஸு 2 கண்டெய்னர்ஸ்னு கூலி ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 2 கண்டெய்னர்ஸ் இருக்கும். அமீர்கான் கேரக்டர் அப்படியே கையை அப்படி விரிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதை வச்சு பல பேரை கன்ஃபார்ம் பண்ணி சொல்றது, லோக்கி LCUல அடுத்து அவர் இயக்க போகிற படம் பார்த்தா கைதி 2 தான். ஸோ அந்த படத்துக்கான ஒரு பெரிய லீடாக கூட இந்த படம் அமைஞ்சிருக்கலான்னு இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு கனெக்டை பற்றி சொன்னோன்னா, இப்போ ரெண்டாவது கனெக்ட் என்னன்னா, விக்ரம் படம் பார்த்துருப்பீங்க, அதில் கண்டெய்னர்ஸை பேஸ் பண்ணி டைலாக் வரும் அடிக்கடி, 2 கண்டெய்னர்ஸ் 2 கண்டெய்னர்ஸ் சொல்லிட்டு அமர் விசாரிக்கும் போது அப்புறம் அமர் டீமில் இருக்கவங்க கூட பேசுவாங்க அதை பற்றிலாம். அதெல்லாம் கனெக்ட் பண்ணி கூலி ட்ரெய்லரில் வர இந்த காட்சியை ரெசம்பிள் பண்ணிட்டாங்க. ஃபேன்ஸ் என்ன சொல்கிறாங்க பாருங்க ப்ரோ, விக்ரம்ல நம்ம கேட்ட அதே டைலாக் 2 கண்டெய்னர்ஸ் இங்கே இருக்கு பாருங்க. கூலி படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ஹார்பர் சார்ந்து நடந்துட்டு இருக்க மாதிரி அங்கேயே ஃபுல்லாக கண்டெய்னர்ஸ் தான். எதுக்காக கூலிக்கும் இதுக்கு சம்மந்தம் இருக்கக்கூடாது இந்த விக்ரமுக்கும்? அது மட்டும் இல்லாமல் கைதி படம் சார்ந்து கூட நம்ம கனெக்ட் எடுத்துக்கலாமே. ஏன்னா அடுத்து LCUல ஒரு படத்தை இயக்குறாரு அப்படின்னா நம்ம லோக்கி அது கைதி 2 தான். ஸோ அதுக்கான ஒரு ஹைப் ஏற்றுற மாதிரி படமாக கூட இது இருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க. இது லோக்கிக்கு தெரியுமோ இல்லையோ தெரியல, பட் இந்த கண்டெய்னர் சீக்வன்ஸை வச்சு அப்படி ஒரு LCU கனெக்டே போட்டிருக்காங்க. சரி ரைட்டு. அடுத்து மூணாவதா இது ஹைலைட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு இன்டர்வியூங்க. அந்த இன்டர்வியூவில் அந்த ஆங்கர் கேட்குறாரு, சார் இது LCUவா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அந்த படக்குழுவை சேர்ந்த என்ன தெரியுமா சொல்கிறாரு, வாய்ப்பே இல்லைன்னா சொல்லிட முடியாது, அதான் படத்தில் பார்க்க போறீங்களே அப்படின்ட்டாரு. அதான் இதுவரை காலமும் லோக்கி டீம் கரெக்டாக இருந்தாங்க, LCU இல்லை இல்லைன்னு அடிச்சு சொல்லிட்டு இருந்தாங்க. வாய்ப்பே இல்லையான்னு கேட்டதுக்கப்புறம் அப்படி சொல்லிட முடியாது, தேட்டரில் பார்த்து தெரிஞ்சுக்கின்ற மாதிரி படக்குழுவில் ஒருத்தர் சொல்லவே ஃபேன்ஸுக்கு இன்னும் ஹைப் அதிகமாயிடுச்சு. அப்போ LCU தானே அப்படின்ட்டு லோக்கி எதையோ வித்தியாசமாக குக் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குல்ல, என்னென்னு ஸ்மெல் பண்ண தான் முடியல யாராலையுமே. ஆனால் இவர் இதுக்கு முன்னாடி படங்கள் வெளியாச்சுல லோக்கி இது, அவர் எவ்வளவோ அந்த சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணலான்னு பார்த்தோம், உடச்சி விட்டாங்க. அப்போ படக்குழு சேர்ந்தவங்க பெருசாக உடைக்கல. ஆனால் கூலியில் என்ன வித்தியாசம்னா படக்குழு சேர்ந்தோன்னு உடச்சிட்டாங்க. ஒரு பக்கம் நாகார்ஜுனா சார், இன்னொரு பக்கம் அமீர்கான் சார், இதை தாண்டி இன்னொரு கேமியோ இருக்குன்ற மாதிரி டாக் அடிப்படுதுல, அவர் மட்டும் தான் பேசாமல் இருக்காருன்னு நினைக்கிறேன். இது டைம் டிராவல் படமாக இருக்கும், சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக இருக்கும் அப்படின்னா பல ஃபேன்ஸும் டிகோட் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. எனக்கு என்னன்னா, இந்த படத்தை அவங்க தேட்டரில் பார்ப்பாங்களே, அப்போ அவங்க எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டியாக லோக்கி சொல்லியிருக்காருங்க. இப்போ அவர் சொல்றதுபடி பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் தாண்டி வேற ஏதோ ஒரு பெரிய விஷயத்த அவர் குக் பண்ணி வச்சிருக்க மாதிரி இருக்கு. பொதுவாக இது போல ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை எந்த ஒரு திரையரங்க நிர்வாகமும் வெளியிடாது. பட் இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இறுக்கமாக ஃபாலோ பண்ணுவாங்க. பட் நம்ம ஊரில் கொஞ்சம் அது லேகாக தான் இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மாற்றுவாங்க போல இருக்கு. இந்த PVR INOX திரையரங்க நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, ஏன்பா இந்த படத்துக்கு ஏ சான்றிதழ் கொடுக்கப்பட்டிருக்கு. எது? கூலி படத்துக்கு. அதை லோக்கி சொல்லிட்டாரு, நோ காம்ப்ரமைஸ் இன் வயலன்ஸ்னு. அதெல்லாம் நான் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன்னு. ஸோ ரத்தம் தெறிக்க தெறிக்க படத்தில் இருக்க போது போல இருக்கு. ஏ சான்றிதழ் கொடுத்துட்டாங்க, தயவு செஞ்சு குழந்தைகளை தேட்டருக்கு கூட்டு வராதிங்க அப்படின்ற அறிவிப்பை PVR INOX திரையரங்க நிர்வாகமே வெளிப்படையாக அறிவிச்சிருக்காங்க. படத்துக்கான ரிசர்வேஷன் ஆரம்பிச்சிட்டாங்களா? முன்பதிவு. என்ன க்ரௌடுன்றீங்க? நான் ஆன்லைனில் மட்டும் சொல்லலைங்க, கவுண்டரில் முன்பதிவு நடக்கல, அங்கே சரியான க்ரௌடு. அதுவும் இப்போ ஒரு காட்சி உங்களுக்கு காட்டுறேன். இதை பார்த்துட்டு பல பேரும் நினைக்க போகிறது, ஏய் தமிழ்நாடு தானே அப்படின்ட்டு. தமிழ்நாடு இல்லை, ஸ்டேட் அண்ட ஸ்டேட்டு கேரளா. கேரளாவில் ஒரு டிக்கெட் கவுண்டரில் கூட்டம் குவியுது பாருங்க. அந்த கேட்டை ஓப்பன் பண்ணதை வர்ற கூட்டத்தை பார்க்குறப்ப படம் கேரளாலையும் செம எக்ஸ்பெக்டேஷன் உள்ளா இருக்கு போல இருக்குன்னு நம்மளுக்கே தோணும். இந்த பாப்பநாடு தேவசுகி சினிமாஸ் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Dolby digital ultra HD 4K தொழில்நுட்பத்தோடு புதுப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரத்த நாடு பட்டுக்கோட்டை அருகில் இருக்கிறதுனாலே இந்த தேட்டர் சார்ந்து அங்கே இருக்க சரவண் மக்கள் சார்ந்து பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கான். இதை இப்போ அந்த பகுதி மக்கள்லாம் வீடியோவை எடுத்தும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கூலி படம் இங்கே ரிலீஸ் ஆக போது, இந்த டெக்னாலஜியில் பார்க்க போகிறோம், எப்படி இருக்க போது தெரியல, அந்த கியூரியாசிட்டி எங்களுக்கு அடங்க மாட்டுதுன்ற மாதிரி அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெடி ஆகிட்டு இருக்க காட்சி இருக்குல்ல, அதை நீங்களும் பாருங்க.
ஒரு பக்கம் ரிசர்வ் பண்ண முடியுது முடியலன்ற டாக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கு கூலி பட டிக்கெட் சார்ந்து. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மீம் தான் பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம வடிவேல் சார் ஆக்சுவலாக அந்த டெம்ப்ளேட் வச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, நானே கூலி வேலைக்கு ஆள் ஏற்ற டெம்போ வந்துடுச்சுன்னு அவசரமாக போயிட்டு இருக்கேன், இவளுக்கு கூலி படத்துக்கு FDFS டிக்கெட் புக் பண்ண போறியான்னு கேட்டு சரசம் பண்ணுறாளுங்க அப்படின்னு முடிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக இந்த நிலவரம் தான் இப்போ நிறைய பேர் அந்த பதிவு தான். அது அவங்க எந்த எண்ணத்தில் போடுறாங்கன்னு தெரியல. ஏம்பா கூலியே வருதான்னு தெரியல, நீ கூலி படத்துக்கு டிக்கெட் வேணுமா கேட்குறியான்ட்டு. பட் அந்த ஒரு டாக்கு மட்டும் பெருசாக ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன சொல்றது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மத்தியில் இந்த படத்தோட ப்ரொமோஷன் தமிழ்நாட்டில் இவங்க ரொம்ப பெருசாக பண்ணல. தக் லைஃப் படம் பண்ண மாதிரி இவங்க ஒரு இடமா போயிட்டு அங்கே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இது போலாம் பெருசாக அவங்க அரேஞ்ச் பண்ணல கூலி படம் சார்ந்து. ஆனால் இந்த ரயில்கள் சார்ந்து ப்ரொமோஷன் பண்ணுவாங்கல்ல, அது கொஞ்சம் ஹெவியாக போகுது. இங்கே இல்லைங்க, மும்பையில் ஒரு ஒட்டுமொத்த மெட்ரோ ரயிலையே கூலி சார்ந்த ஒரு ப்ரொமோஷன் டூலாக பயன்படுத்தியிருக்காங்க.
लोकल घाटकोपर या स्थानकांवर थांबेल. प्लॅटफॉर्म क्रमांक 5 ही लोकल 2:29 की ठाणे AC local जाने वाली 12 डिब्बों की तेज लोकल है. ये लोकल घाटकोपर.
ஒரு உண்மையை சொல்லணும்னா சன் பிக்சர்ஸ்க்கு செம ஜாக்பாட்னு சொல்லலாம். ஆனால் அவங்க செலக்ட் பண்ணுற படங்களும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதே மாதிரி அவங்களுக்கு கொடுத்துருது அவுட்புட்டு. ஜெயிலர் படம் என்ன வசூல் வச்சுக்கிட்டு போச்சா, அடுத்து ஜெயிலர் 2 வேற கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்களா, அது எந்த அளவு வசூலை குவிக்க போகுதுன்னு தெரியல. அதுக்கு நடுவில் இந்த படம் கூலி, லோக்கி Rajini சாருனாலே அந்த ஹைப்பு பீக்கில் இருக்கும். சன் பிக்சர்ஸ் அதை நல்லா அறுவடை பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சின்ன மாற்றம் இப்போ நடந்திருக்கு. பொதுவாக இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஈவெண்ட் பண்ணுவாங்க. சன் பிக்சர்ஸ் படம் எடுக்கிறாங்கன்னா அந்த படம் சார்ந்த ஈவெண்ட் ஒன்று நடக்கும். அந்த ஈவெண்ட் அவங்க ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க, சேட்டலைட் சேனலில் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்ன சேஞ்ச் வரும்னா, சன்னுக்கு OTT இருக்குல்ல, அந்த பிளாட்ஃபார்மில் முதல்ல அந்த ஃபங்க்ஷனை டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் டிவிலேயே கொண்டு வராங்களாம். ஒரே நாள் நடக்குதுன்னு வச்சுக்கிங்களேன், காலம் மாலன்ற மாதிரி இதை பண்ண போகிறாங்களாம். பர்ஃபெக்டான பிஸ்னஸ் மைண்டுனா இப்படி தான் இருக்கணும். என் அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டியது வேற என்ன, வர்ற 14ஆம் தேதி அரங்கம் அதிர விசில் பறக்க எந்த அளவுக்கு FDFS வைபில் நாம் இருக்க போறோன்னு. இந்த படத்துக்கு இருக்கிற ஹைப்பு தான் இந்த படத்துக்கான ஒரு மைனஸ் பாயிண்டாகவும் மாறலாம். பார்ப்போம் ரசிகர்களோட இந்த எதிர்பார்ப்புகளை படம் எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.